சுற்றுலா பயணிகளால் விரும்பப்படும் பிரித்தானியாவின் அழகான பிரைட்டன் நகரம் தற்போது குற்றச் செயல்களின் கூடாரமாக மாறி வருவதாக உள்ளூர் வணிகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறிப்பாக அந்நகரிலுள்ள சென்ட் ஜேம்ஸ் தெரு சார்லஸ் டிக்கன்ஸ் நாவல்களில் வரும் இருண்ட காலத்து சூழலைப் போல மாறிவிட்டதாக அங்குள்ள கடை உரிமையாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இந்த வீதிகளில் போதைப் பொருள் விற்பனையாளர்கள் மற்றும் சமூக விரோதிகளின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. போதைப் பொருள் பயன்படுத்துபவர்கள் பகல் நேரத்திலேயே பகிரங்கமாக சுற்றித் திரிவதோடு பொது இடங்களிலேயே மலம் கழிக்கும் அவல நிலையும் தொடர்கின்றது. இதனால் அப்பகுதி சுகாதாரமற்ற நிலையில் காட்சியளிப்பதாக மக்கள் கூறியுள்ளனர். வணிக நிறுவனங்களை பொறுத்தவரை கடைகளுக்குள் நுழைந்து பொருட்களை திருடி செல்லும் ஷாப்லிஃப்டிங் சம்பவங்கள் அன்றாட நிகழ்வுகளாகிவிட்டன. இக்கொள்ளையர்கள் மிகவும் ஆக்ரோஷமாக செயல்படுவதால் அவர்களை தடுக்க முற்படும் ஊழியர்கள் வன்முறைக்கு ஆளாகும் அபாயம் உள்ளது. இதனால் பல கடைக்காரர்கள் தங்கள் உடைமைகளை வெளியிலிருந்து பார்க்கும் வகையில் காட்சிப்படுத்துவதையே நிறுத்திவிட்டனர். போலீசார் ரோந்து பணிகளில் ஈடுபட்டாலும் குற்றவாளிகளுக்கு சட்டத்தின் மீது அச்சம் இல்லை என்று கூறப்படுகின்றது. போலீஸ் வாகனங்கள் வந்தாலும் அவை நிற்காமல் சென்று விடுவதாகவும் தங்களுக்கு தேவையான பாதுகாப்பு கிடைப்பதில்லை என்றும் சிறு வணிகர்கள் கவலைப்படுகின்றனர். சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதை போன்ற உணர்வு ஏற்படுகின்றது என ஒரு வணிகர் வருத்தத்தோடு தெரிவித்துள்ளார். அப்பகுதியில் செயல்படும் விடுதிகள் மற்றும் தங்குமிடங்களில் தங்கியிருப்பவர்களே இத்தகைய செயல்களில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அவர்கள் குழுக்களாக சேர்ந்து கொண்டு பொதுமக்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதும் கூச்சலிட்டு இடையூறு செய்வதும் அப்பகுதியின் அமைதியை பெரிதும் பாதித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக சசெக்ஸ் போலீசார் விளக்கம் அளிக்கையில், சென்ட் ஜேம்ஸ் தெரு ஒரு முக்கிய கண்காணிப்பு பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கு பாதுகாப்பை அதிகரிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளது. எனினும் நிரந்தரமான தீர்வு காணப்பட வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.